தற்கொலை செய்து கொள்கிறாங்க. பிசாசு உள்ளே புகுந்துட்டான். அவனுக்கு ஏதோ பிடிச்சது அது கிடைக்கல, வெறி வேக்கமாயிடுது. இப்போ விரும்பினேன், வெறி கொண்டேன், அதுலேயும் அப்படி நான் தோத்துட்டேன், எனக்கு ஏதோ ஒரு ஏமாற்றம், தாங்கிக் கொள்ள முடியல, வாழ்வதை விட சாவது நல்லமாக இருக்கும். யார் நடத்துகிறது? யார் இதெல்லாம் நடத்துகிறது? இந்த நடத்துதலுக்குள்ளே இவனை நடத்துகிறது யார்? நல்லா புரிந்து கொள்ளுங்க. தேவையில்லாத ஐக்கியம். யூதாஸ் கொரித்தே போய் தூக்கில் போட்டு தொங்கிட்டான். இயேசுவோடு இருந்தான். திடீர்னு பரிசேயரோடு போனான், கடைசியில் முடி வேறு மாதிரி போயிடுச்சு. எழுப்பப்பட்ட தலைமைத்துவத்துக்கு எப்பொழுது உத்தமத்தை செலுத்த தவறுகிறீர்களோ, எப்பொழுது அந்நிய உபதேசத்துக்கு அந்நிய ஆளுகைக்கு போகிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கை மார்க்கம் எல்லாம் மார்க்கம் தப்பி நட்சத்திரத்தை போல மாறிவிடும். மார்க்கம் தப்பி நட்சத்திரத்தை போல இவர்களுடைய பாதைகள் எல்லாம் மாறிவிடும், தடம் புரண்டு விடும். போய் சேர வேண்டிய பகுதிக்கு போக மாட்டீர்கள். அதனால தான் வேதம் செலுத்த, என் இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை நான் எழுப்புகிறேன், அவர்கள் உங்களை சகல நல் போதனையில் நடத்துவாங்க, நடக்க வேண்டிய பாதை என்னதென்று காட்டி கொடுப்பாங்க, வழி இதுவே இதில் நடங்க என்று சொல்லுவாங்க. இது கடைசி நாட்கள் அப்படி இல்லை. தங்கள் இச்சைகளை நிறைவேற்றுறதுக்கு ஏற்ற போதகர்களை அவர்களை ஏற்படுத்தி கொள்கிறாங்க. கடினமான உபதேசம், ஆரோக்கியமான உபதேசம் கேட்க மனம் இல்லாமல் கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்க்கிற நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. இவைகளை விட்டு நீ விலகு என்று தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லுகிறார். விலக வேண்டியதுக்கு விலகிறது இல்லை, விடக்கூடாதவைகளை அதை தக்க வைத்துக் கொள்ள தவறுகிறோம். இதெல்லாம் சேர்ந்தது தான் மனுஷன் படு தோல்வியான வாழ்க்கை வாழ்கிறான். ஒன்று, படிப்பு இருக்கும், வேலை இருக்காது. இல்லை வேலையும் படிப்பு நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை பூஜ்ஜியமாக இருக்கும். இல்லை குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கை பூஜ்ஜியமாக இருக்கும். எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண தெரியல. ஆனால் வேதம் சொல்லு, சத்ருவின் சகல வல்லமை ஒடுக்க உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். அதே வேதம் என்ன சொல்லு, சகல வித கிருபைகளையும் உன்னை பெருக வல்லவராய் நான் காணப்பட்டு கொண்டிருக்கிறேன். பல கிருபைகளை கர்த்தர் தருகிறார் சகல வல்லமைகளை ஒடுக்கும்படியாக. ஆனால் ஏன் ஒரு காரியத்தில் பிடிவாதமாக இருக்கிறீங்க? ஏதோ உன்னை ஆளுகை செய்கிறது. You adamant. அந்த பிடிவாதம் பரிசுத்தாவியினால் வருகிறது இல்லை. கோபம் வைராக்கியம் பரிசுத்தாவியினால் வருகிறது இல்லை. ஒப்புரவாவதற்கள் தயவுசெய்து இன்றைக்கே ஒப்புரவாயிடுங்க. இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக்கொண்டால் நாளை தேவனோட அற்புதத்தை காண்பீர்கள். உயர்ந்த அடைக்கலத்துக்கு நேரே கர்த்தர் உன்னை நடத்த வல்லவராய் இருக்கிறார். உனக்கு ஒத்தாசை வருகிறது. ஆவிக்குரிய அதிகாரங்கள் இவைகள். ஒரு மனுஷனை மன்னிக்க உனக்கு அதிகாரம் உண்டு, தண்டிக்க அதிகாரம் இல்லை. ஏன் அந்த பழி வாங்குற சுபாவம் தெய்வீகம் இல்லை உங்களுக்குள்ளோ? நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்கு காத்திருத்தலுக்கு கர்த்தர் நீண்ட நாள் உங்களை காத்திருக்க விடுவதில்லை. சீக்கிரத்தில் அந்த காரியங்கள் கைக்கூடி வரப்போகிறது. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற உடனே நீங்கள் காணாமல் போயிடக்கூடாது. அதுக்காக தான் கர்த்தர் உங்களை இருதயத்தை ஸ்திரப்படுத்தும்படி தான் காத்திருக்க வைத்து அதை கர்த்தர் தருகிறார்.